அட்டகாசமாக டாடா சுமோ பாரு, சூப்பராக செம்மையாக பாரு சார். அதில் மான்சா பாருங்க, ரெண்டுமே ரக ரகம் இருக்கு பாருங்க. அட்டகாசமாக டாடா சுமோ மான்சா ரெண்டு வண்டியும் பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று வாங்கலை. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் டாடா சுமோ. மான்சா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு. அட்டா அட்டா வண்டியா இதுப்பா, இதே கல்யாணம் பண்ண மாதிரி பேச வண்டி. மான்சா பாருங்களா, அட்டா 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 அந்த வீல் ஓடுது பாருங்க எப்படி அழகா. சார் வணக்கம் sir, Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. இந்த வாரம் சுமோ வாரம், சுமோவை மையமாக கொண்ட திரைப்படங்கள் அட்டகாசமா பாருங்க. சுமோ செமையா இருக்கா சார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைலேருந்து செவ்வாய்க்கிழமை மட்டும் எப்படி பார்த்தாலும் பத்து வண்டி வரும். பத்து வண்டி கண்டிப்பாக வரும். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு போனுக்குன்னு தயவுசெய்து பண்ணாதீங்க. நேற்று என்னால் முடியல. நேற்று இந்த ஏன் சொல்கிறேன், நேற்று சண்டே ஒரு வண்டி வியாபாரம் பண்ணிட்டு போயிட்டேன். போயிட்டு ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன். வந்தால் இருபது ஃபோன் வந்துக்குது, இருபத்தஞ்சி ஃபோன் வந்துக்குது. என்னால் முடியல சார். நேரடியாக வாங்க சார், நேரடியாக வந்து பார்த்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. இந்த வாரம் திங்கக்கிழமைலேருந்து வர வெள்ளிக்கிழமை மட்டும் பத்து வண்டி வந்துக்குது. ஒரு சில்வர் கலர் ஒன்று வண்டி வருது, இன்னொரு சில்வர் ஒன்று, ஒயிட் ஒன்று, நிறைய வண்டி வருது. நாளைக்கு ஒரு நாள் விட்ருங்க, நாலு நாளைக்கு எல்லா வண்டியும் வாங்க, வந்து எடுத்துன்னு போங்க. அட்டாவாசம் வண்டி பாருங்க, செம்மையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனரு, டாடா சுமோ செம்மையா sir. A C, power steering, power window, central lock, back wire செம்மையா. யார் பேக் சொல்ல ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, நாலு இல்லை, ஒன்றுமே இல்லை சார். இந்த வண்டியில் செம்மையாக இருக்கு வண்டி, விட்டுறாதீங்க. சரியான டாடா சுமோ பாருங்க. உள்ள இன்ட்டுலாம் காட்டுற பாருங்க.
பா அங்கிள் அடிக்கும் போது ஸ்டார்ட் பண்ணி கட்டலாம்.
இது ரேட்டு பார்த்துட்டுங்க.
பகை அடிதான் ஆயில் அடிதான் முதல்ல மெயின் அதுதான். என்னப்பா சொல்றது, பாயிண்ட்டுக்கு வரலாம் முதல்ல பாயிண்ட்டுக்கு பாத்துலாம்.
சரியாங்க சரி, எங்கள் பையன் சொல்லிட்டாப்புல வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டுவோம் சார். இந்த வண்டி அந்த வண்டி ஓட்டுன்னு வந்தோம். நான் ஓ சுட சுட இருக்குது, சிக்கு தூக்கி காட்டுறேன் பாருங்க. வண்டி நீங்கள் எடுக்கிறத பற்றி பேசலை சார். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றி ஓட்டுங்க. ஓட்டி பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு பார்த்துட்டு இது பண்ணுங்கள். முதல்ல ஸ்டிக் அடிச்சு தூக்கி காட்டுறேன் பாருங்க. இனிமேல் வந்து எல்லாமே காட்டுறேன் சார். ஸ்டிக்கு காட்டுறேன், டயரு காட்டுறேன், பெயிண்ட் அடிச்சு காட்டுறேன், எல்லாமே காட்டுறேன் சார்.
இப்போ சைலன்சரு
வேலை கம்மி விடு, சைலன்ஸ் விட்டு காட்டுறேன் சார். விட்டுறாதீங்க. இது ஸ்டார்ட் பண்ணி
மழைக்கு அதுவா சூடா பஜ்ஜி சாப்பிட்டா இருக்குமா, சும்மா அந்த மாதிரி இருக்கும். காட்டு பாரு, புட்ட புட்ட பஜ்ஜி எண்ணெயில போட்டு வத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு பாருங்க.
ஒரு ஸ்டார்ட் பண்ணி சார். அட்டகாசமாக பாருங்கள். ஸ்டிக்கு தூக்கி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ அருமையாக நல்லா பாருங்க. சின்னதாக ஒரு புகை ஆயில் கூட கிடையாது. நல்லா கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன் சார் வண்டி. இது அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இன்ஜின்லேருந்து டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே நல்லா சார் வண்டி. இனிமேல் நீங்கள் இந்த புகை அடிக்கிறது ஆயில் அடிக்கிறது யாரா சொன்னாங்கன்னா கூட சரி நம்பாதீங்க. இது பாருங்க, இதோடைய ஆயில் ஸ்டிக்கு தூக்கி பாருங்க. கிட்டத்தட்ட இதுவும் அஞ்சு கிலோமீட்டர் தூக்கி தான் வந்தேன் நான் வண்டியை. அருமையாக இருக்கு பாருங்க. ஏம்பா கை வச்சு காட்டுப்பா, கை வச்சுரு, கை வைப்பா ஒருத்தர் ரேஸ் பண்ணுவாப்பா.
கை காட்டுப்பா, கை காட்டுப்பா, எல்லாம் பார்க்கட்டும், எல்லாரும் பார்க்கணும். என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க எல்லாம் பார்க்கணும் சார். பாருங்க, அதெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம்
பவர்ஃபுல் பேட்டரி.
பாருங்க. உள்ள வந்து சீட் கவர் இன்ட்டுலாம் பாருங்க, எல்லாத்தையும் பார்த்துங்க. வண்டி சென்ட்ரல் லாக்கு இது மூடு பாஜா, அப்படியே சுற்றி காட்டு, சும்மா காட்டுப்பா. தொள்ளாயிரம் சார், நல்லா இருக்கும் வண்டி. டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்பரு, அட்டகாசமாக வண்டி.
நாலு கப்பு புது கப்புங்க, சூப்பராக இருக்க பாருங்க.
உள்ள இது இன்ட்ரி காமிச்சியா? டயர் பாயிண்ட்லாம் காட்டு.
டிவி செட்டு கூட வரும் மேலே.
வந்து தண்ணி காடு. அடுத்து பாருங்க, அட்டகாசம் வண்டியே, நிறைய வண்டி பாருங்க. மான்சா பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு, பதிமூணு ரிஜிஸ்டரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிடையாது, ரெண்டு பாஞ்சு கிடையாது, ரெண்டு பத்து கிடையாது, ரெண்டு உடைக்கிறேன் சார், ரெண்டு உடைச்சு தர்றேன் சார். நீங்க வர்றீங்க, இந்த வண்டி நான் தர்றேங்க.
ஆ அந்த சுத்தி
ஆ சுத்தி அடிச்சு அடிச்சு ஒரு ரேட்டை உடச்சு தரேன் சார். நான் மறந்துட்டேன் சார், விட்டுறாதீங்க. வெந்து தணிது காடு, இந்த ஆயில் அடிக்குது புகாதுன்னு சொல்ற வாயை கொஞ்சம் மூடு. அப்படி அப்படி
கறி கிளம்புல எலும்பு ஆயில் அடிக்கிற பக்கத்து இது க கதையே வேணா கிளம்பு.
அவள் தான். இனிமேல் எல்லாமே தெளிவாக தர போகிறேன். நானும் தருவேன் சார், என்னன்னா தட்டுறேன் சார். என்னோட ஒரே குறிப்பா விலை கம்மியாக தரேன் சார். நீ நம்மாட்டிங்க, நீ நேற்று கமாலில் சார். அண்ணா எப்படிண்ணா நீங்கள் மட்டும் விலை கம்மியாக தரீங்கண்ணா? கமாலே போட்டுருவோம் அண்ணா. ஆனால் நீங்கள் மட்டும் எப்படிண்ணா விலை கம்மியாக தரீங்க அப்படின்னு. நம்ம பண்ணுறது கஷ்டம் விட்டு கஷ்டம் வியாபாரம். அதனால் கம்பேர் சார் ஒன்றும் இல்லை சார். இப்போ நீங்கள் பணம் கொடுத்து வாங்குறீங்க, வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பணம் எண்ணினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாங்குறவங்க விற்கிறவங்க ஆனால் பரவாயில்ல கொடுத்துருண்ணா அப்படி கொடுத்துட்றாங்க கடுப்பில்ல. அதனால் சார் ஒருத்தர் ஓட்டி ஒரு வண்டி அனுபவிச்சானாக்கா அவங்க ஓட்டி அனுபவிச்சா கம்மியாக தான் கொடுத்தாகணும் சார். அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் வண்டி வாங்கி ஓட்டினா நீங்களும் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துட்டு போகணும் சார். அவ்வளோதான் சார். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். நல்ல வண்டியை பார்த்து தெளிவாக திரும்ப சார். தெளிவாகவும் கொடுப்பேன், விலை கம்மியாக கொடுப்பேன் சார். எனக்கு ஒரே குறிக்கால எல்லாருக்கும் விலை கம்மியாக தருவேன் சார். கம்மியாக தரேன் சார். அதான் சார் ஆசை. விட்டுறாதீங்க. இந்த வண்டி ரேட்டு பார்த்தினாக்கா ரெண்டு உடச்சி தரேன் சார். இந்த வண்டி பார்த்தா ரெண்டு அதிகம் ஓட்டு ரெண்டு உடச்சி தரேன் சார்.
அந்த வீடு கட்டுறது உங்க வேலை.
ஆமாம் சார், ஆமாம் சார், என்ன மறந்துட்டேன் சார். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார், காரை வாங்கி தரது என் வேலை சார். கண்டிப்பாக வாங்க, விட்டுறாதீங்க. அருமையான வண்டியை தெள்ள தெளிவாக இருக்கு பாருங்க, விட்டுறாதீங்க.
பா அந்த பணத்தோட வாங்க,
ஆ பணத்தோட வாங்க. அதாவது பந்தாவா வாங்க,
பணத்தோட வாங்க, பந்தாவா போங்க.
பணத்தோடு வாங்க, பந்தாவா போங்க. ஓகே.
விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, இந்த சரவணனை நான் தர்றேங்க. இதே பாருங்க, இதோட இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. சேலம், விழுப்புரம், ஈரோடு, தருமபுரி அந்த மாதிரி வரவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி வரலாம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி வந்துனாக்கா விழுப்புரம் வந்துட்டு ஆரணி ஆற்காடு வந்துடலாம். நம்ம இடம் அதுதான் நேரடி ஆற்காடு சார். சார் போன முதல் நாள் வந்து பதினேழு வண்டி கொடுத்தேன் சார். நாலு நாளில் இன்னும் நிறைய வண்டி கொடுப்பேன் சார், கம்மி கம்மியாக கொடுப்பேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
பா அந்த பா அந்த ஏசி போட்டா
ஆ சார், சார் ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார்.
பா அப்புறம் ஒரே ரிக்வஸ்ட் வா, நீங்க வரீங்க.
சார் நான் தர்றேங்க சார். சார் சார் நான் தர்றேன் சார், நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. பாருங்க, அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா பாபுன்னு சொல்லிட்டு அவரு மலேசியாவில் ஒர்க் பண்ணுறாரு. சொந்த ஊர் பார்த்தா இது சிங்கப்பூர் ஒருத்தர், மலேசியான்னு ஒருத்தர். நேற்று அன்னதானத்துக்கோசம் செவ்வாய்க்கிழமை நாளைக்கு பண்ணலாம்னு ஒரு ஆசை. ஒரு ஐநூறுபா அண்ணன் அமிச்சார். அவர் ஷார்ப்பாக நாளைக்கு பாபு அண்ணன் தான் அன்னதானம் பிரகாசம் போகும். இன்னொரு அண்ணனும் ஐநூறுபா வச்சு ரெண்டு பேர்த்து சேர்த்து நாளைக்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமை மாதம் செவ்வாய்க்கிழமை மாதம் முதல் சிறப்பானதான் நடக்க போகுது. இனிமேல் வெள்ளிக்கிழமை ஒன்று, செவ்வாய்க்கிழமை ஒன்று கொடுக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு டெய்லியே கொடுக்கணும்னு ஆசை. உங்கள் ஆதரவுனால என்றைக்குமே நான் செய்வேன் சார். நானும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். இப்போ பாரு, பாபு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பாபு அண்ணன் கொடுத்துருக்காரு. அவர் அண்ணன் நல்லா இருக்கணும். என்னவோ பேர் ஆச்சு அவர் ஊர் பேர். சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறாரு. இந்த பக்கம் வந்து உளுந்தூர்பேட்டையா மணலூர்பேட்டையா தெரில, உடுமலைப்பேட்டை உடுமலைப்பேட்டையா தெரில அவர் ஊர். அங்கேருந்து வந்தார், அன்னதானம் பண்ணார், கொடுக்குறாரு. நல்லா செய்கிறோம் பாருங்கள், நல்லா இருப்போம் சார். என்றைக்கும் பெத்த தாய் தப்பன்னு விட்டுறாதீங்க. இப்போ வந்து எங்கள் தம்பியும் எங்கள் தம்பி பையனும் பேசுவார் பாருங்க. ரெண்டு பேரும் வைரம் வைரம் சார், வைடூரியம் சார் இருந்தோம். பேசுகிறேன் பாரு.
குட்டி சரவணன் பேசுறேன் பாருங்க.
அட்டகாசமான அருமையான தறிக்காடு போற பாருங்க ரெண்டு வண்டியும்.
அட்டகாசமா சூப்பரா நச்சுன்னு நறுக்குன்னு கெத்தா கலாசலா குல்ஃபி. வெயில் காலத்துக்கு குல்ஃபி சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். அதை விட அருண் ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
அதே மாதிரி சொல்லிடுறேன் பாருங்க, எல்லாரும் வெயில் காலத்துக்கு தண்ணி ஜூஸ்
தண்ணி குடிங்க மெயினா. ஏன்னா நீங்க நீங்க எங்களுக்கு எவ்வளோ மேலும் மேலும் வளர வைக்கிறீங்க. ஆனால் நீங்க நல்லா இருக்கணும்ல. அங்கிள் ஆண்டி நல்லா இருக்கணும் கண்டிப்பா.
கண்டிப்பா நீங்க நல்லா இருக்கணும்.
அங்கிள் ஆண்டி நல்லா இருந்தால் தான் நீங்களும் கார் எடுத்து வரீங்க, நாங்களும் நிறைய கார் கொடுக்க முடியும் உங்களுக்கு. நல்லா தண்ணி குடிங்க, ரெண்டு லிட்டர் குடிங்க ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் நல்லா சூப்பராக சாப்பிடுங்க. ஐஸ்கிரீம் எல்லாம் குடிங்க, ஜூஸ் குடிங்க. நல்லா பாருங்க, ஸ்ப்ரைட்லாம் குடிக்காதீங்க. ஸ்ப்ரைட்டு இந்த கோக்கெலாம் குடிக்காதீங்க.
கோக்கு
ஃப்ரெஷ் ஜூஸ்
பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து சும்மாங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர், எட்டு பக்கா கரண்ட்.
பன்னெண்டு
இது கூட ஒரு ஸ்பெஷல் பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு ஓடிக்கிறேன், எப்படியா ரெண்டு ஓடிக்கிறேன் சொல்றா
பாருங்க. மான்சா இருந்தது பாருங்க, டாட்டா மான்சா பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டே ரெண்டு ஒன்று தான். கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டே காலம் சொல்லியிருந்தான். அந்த சுற்றி எடுத்து ரெண்டா காலம் ஓடினார். ரெண்டா காலம் வச்சு வேற ரெண்டு ரூபாய் கொடுக்குறீங்க.
பாருங்க. இதுல இதுல யாரெல்லாம் போனோம்? மாமா, சித்தப்பா, பெரியப்பா, ஓய் ஓரகத்தி பெரியகத்தி
அட்டகாசமா நச்சுன்னு நறுக்குன்னு அதுல ஃபுல்லா போடு போடு போட போட பாருங்க. எல்லா காரும் கொடுக்க பாருங்க. சவுத்துல தொங்கும் கயிறு ஆண்டி எங்களுக்கு எனக்கு உயிர்.
சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இல்ல ஃபர்ஸ்ட் முறை இந்த வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அங்கிள் ஆண்டி பிரிப்பா சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஆமா,
ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சேனல் சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்க. எல்லாரும் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
வெந்து தள்ளதுக்கார அங்கிள் ஆண்டிக்கு முதல்ல வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க சேனல் சொல்லுப்பா.
பாருங்க, பசங்களும் சூப்பராக பேசிட்டாங்க பாருங்க. விட்டுறாதீங்க, நிறைய வண்டி தரேன். இந்த வாரம் சுமோ வாரம், சுமோவை மையமாக கொண்ட திரைப்படகர் அட்டகாசமா பாருங்க. சுமோ வந்து திரைக்கதை வசன டைரக்டர் லோ பட்ஜெட் சரவணன், இசையமைப்பாளர் குட்டி மணி, தயாரிப்பாளர் குட்டி சரவணன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வரீங்க இந்த சேனலுக்கு லைக் போடுங்க. வெந்து தணிந்தது காடு, சரவணுக்கு ஒரு லைக்கை போடு. வணக்கம் சார்.